அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், daily 10 questions Tamil questions தான் டெய்லி நம்ம 10 கொஸ்டின்ஸ் பார்த்துட்ருக்கோங்க. ஓகேங்களா? அதில் ஒரு பக்கம் நம்ம வந்து பாருங்கள், திருக்குறளை ஸ்டார்ட் பண்ணி ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிரும் காப்பியங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பக்தி இலக்கியங்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் இஸ்லாமிய இலக்கியங்கள், கிறிஸ்துவ இலக்கியங்கள் எல்லாமே நம்ம வந்து பார்த்துருக்கோங்க. ஓகேங்களா? இதில் நம்ம பார்க்க போகிறது சிற்றிலக்கியங்கள். ஸோ சிற்றிலக்கியங்கள் தான் இருக்கக்கூடிய முக்கியமான டாபிக். இதையும் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தா நிறைய விஷயங்கள் நம்ம வந்து வேறாயிடும். அப்புறம் மற்ற இருக்கக்கூடிய மற்ற விஷயங்கள் நம்ம அப்படியே பார்த்துக்கலாம். சரிங்களா? சரிங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது சிற்றிலக்கியங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? சரி, லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். முதல்ல அதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்துட்டு வந்துடலாம் பாருங்கள். ஓகேங்களா? லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்டிருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர். ஓகேங்களா? இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர். ரொம்ப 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 முக்கியமான ஒரு கொஸ்டினுங்க. அடிக்கடி எக்ஸாமில் கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டினும் இதுதான். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா பாரதிதாசன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்னு பாடியவர் யாருங்க? பாரதிதாசன் தான் பாடியிருப்பார். சரிங்களா? சரிங்க கேஸ். இப்போ நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஒரு பேப்பர் எடுத்துங்க. எப்பவும் போல் ஒரு 10 கொஸ்டின்ஸ் போட்டுங்க. ஸோ ஆன்சர் என்ன, உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றத நீங்கள் வந்து ஆன்சர் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி, ஃபஸ்ட்டு பார்க்கலாம் பாருங்க. கூற்றை கவனி, சிற்றிலக்கியங்கள். ஸோ சிற்றிலக்கியங்கள் சார்ந்த அந்த 3 கூற்றுகள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் எது ஆன்சர் அப்படின்றத நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ தமிழ்ன்றதுனால நீங்கள் வேகமாக கெஸ் பண்ணிட்டீங்க. நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். பாட்டுடை தலைவனின் அறம், பொருள், இன்பம், வீடு பேறு இதில் ஒன்றை மட்டும் பாடுவது. ஆமாங்க. ஸோ பாட்டுடை தலைவனோட அவனோட அறம், பொருள், இன்பம், வீடு மொத்தமே பாடாமல் அதில் எதுனா ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் எடுத்து பாடக்கூடியது தான் சிற்றிலக்கியம். ஓகேங்களா? கரெக்டு தான். 96 வகைப்படும் என சதுரகராதி கூறுகிறது. ஸோ சிற்றிலக்கியங்கள் வந்து 96 வகைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா சதுரகராதி. ஓகேங்களா? ஸோ இதையும் நல்லா நோட் பண்ணிங்க, ரொம்ப முக்கியம். சிற்றிலக்கியங்கள் 96 வகைப்படும் சொல்லக்கூடிய நூல் சதுரகராதி. தொல்காப்பியர் கூறும் விருந்து என்னும் வனப்பில் அடங்கும். ஆமாங்க, தொல்காப்பியர் கூறக்கூடிய விருந்து என்னும் வனப்பில் அடங்கக்கூடியது தான் இந்த சிற்றிலக்கியங்கள். அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால டி தான் இதுக்கான ஆன்சர். அப்போ ஃபஸ்ட் கொஸ்டினுக்கு டி. யாரெல்லாம் டி போட்டிங்களோ அவங்க கிளாப் பண்ணிக்கலாம், கரெக்டாக போட்டிருக்கீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிற்றிலக்கியங்களில் நம்ம முதல்ல பிள்ளை தமிழ் தாங்க பார்க்க போகிறோம். ஏன்னா சிற்றிலக்கியங்களை நம்மளுக்கு முக்கியமான கேள்விகள் கேட்கக்கூடிய இடம் இந்த பிள்ளை தமிழ்லேருந்து தான் நம்மளுக்கு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதனால் நம்ம முதல்ல பிள்ளை தமிழ் பார்த்தலாம். மற்றதெல்லாம் வந்து நம்ம 6th புக்கில் மற்றதெல்லாம் என்ன இருக்கோ அது தனியாக அப்புறம் பார்த்துடலாம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ பிள்ளை தமிழ். ஸோ பிள்ளை தமிழ்லேருந்து ஃபஸ்ட்டு பாருங்கள், பிள்ளை தமிழ் எத்தனை வகைப்படும்? பிள்ளைத்தமிழ் எத்தனை வகைப்படும்? ஸோ நேரம் நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 வகைப்படும். ஸோ பிள்ளைத்தமிழ் எத்தனை வகைப்படுங்க? பிள்ளைத்தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா 2 வகைப்படும் அப்படின்றது தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ்னு சொல்லிட்டு பிள்ளைத்தமிழ் எத்தனை வகைப்படுங்க? 2 வகைப்படும். அடுத்து கூற்றை கவனி, பிள்ளைத்தமிழ். ஸோ பிள்ளைத்தமிழ் சார்ந்த அந்த கூற்றுகள் பாருங்கள். இதில் உள்ள மொத்த பருவங்கள் 10, பொதுவான பருவங்கள் 7, ஆண்பார் பிள்ளைத்தமிழ் 3.
ஆமாம் கைஸ், அனைத்துமே சரிங்க. ஓகேங்களா? இங்கே ஏன்னா மொத்த பருவங்கள், இதில் இருக்கக்கூடிய மொத்த பருவங்கள் வந்து 10 பருவங்கள், மொத்த பாடல்கள் 100 பாடல் இருக்குங்க பிள்ளைத்தமிழில். ஓகேங்களா? அந்த 10 பருவங்கள் எப்படி பிரிக்கிறாங்கன்னா ஆண்பார் பெண்பார் பிள்ளைக்கும் ரெண்டுக்குமே பொதுவான பருவங்களாக வந்து, அதாவது ஆண் குழந்தை பெண் குழந்தை ரெண்டுத்துக்கும் பொதுவான பருவங்களாக வந்து 7 பருவங்களை பிரிக்கிறாங்க. அடுத்து ஆண்பார் பிள்ளைத்தமிழ், ஆண்பாருக்கு மட்டும் 3 பருவங்களாகவும் பெண்பாருக்கு 3 பருவங்கள் வந்து தனித்தனியாக வந்து பாடப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? அப்போ ரெண்டு பாலினத்திற்கும் பொதுவான பருவங்களாக 7 இருக்குது. ஆணுக்கு தனியாகவும் 3, பெண்ணுக்கு தனியாக 3 3 தனித்தனியாக பாடப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே வந்து சரியாக தாங்க இருக்குது. ஸோ இது ரொம்ப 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 முக்கியம். இந்த பொதுவான பருவங்கள் பார்க்குறவங்கள நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். பொதுவான பருவங்களை பொறுத்தவரையிலும் காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. ஓகேங்களா? இதாங்க அந்த ஆர்டர். ஓகேங்களா? காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி அப்படின்றதான் வந்து அந்த 7 பொதுவான பருவங்கள். ஓகேங்களா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஒருத்தன் காப்பு போட்டுன்னு செங்கீரை பறிக்க போகிறாங்க. ஓகேங்களா? காப்பு போட்டு என்ன பண்ணுறான், செங்கீரை பறிக்க போகிறான். அப்படி பறிச்சுங்கிறப்ப கீழே இருக்கக்கூடிய அந்த தாள், செங்கீரை அறுத்த மீதி தாள் கயனியில் நின்றுட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த தாள் அவனோட காலை குத்தினா ஆயிடுது, அவனு சப்பானி ஆயிடுறான். காலில் குத்துனால நொண்டி நொண்டி நடக்க ஆரம்பிச்சாரான், அதனால் சப்பானி ஆயிடுறான். ஓகேங்களா? ஸோ சப்பானியாக நடந்து வரத்தை பார்த்துட்டு மொத்தம் கொடுக்க வருது அம்புலி அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. மொத்தம் கொடுக்க வருது அம்புலி அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இதுதான் வந்து அந்த 7 பருவங்கள். ஸோ இந்த ஷார்ட்கட் நீங்கள் ஞாபகம் வச்சுன்னா உங்களுக்கு வந்து மறக்காது. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது பொருந்தாத ஒன்று எது? ஸோ இங்கே கொடுக்கப்படுறதுல பொருந்தாத ஒன்று எது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்நேரம் நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிற்றில். சூப்பர், சி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சிற்றில் அப்படின்றது தான் இதுக்கான சரியான ஆன்சர். ஏன்னா அம்மானை, கிழங்கு, நீராடல், அம்மானை, கிழங்கு, நீராடல் இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா பெண்பார் பிள்ளை தமிழுக்கு உரியவை. ஓகேங்களா? அம்மானை, கிழங்கு, நீராடல் இது மூணுமே பெண்பார் பிள்ளை தமிழுக்குரியவை. சிற்றில், சிறுபறை, சிறுதேர். ஓகேங்களா? இது மூணுமே ஆண்பார் பிள்ளை தமிழுக்குரியவை. அப்போ பாருங்கள், மூணுமே சிசிசின்னு வரும். சிற்றில், சிறுபறை, சிறுதேர். ஓகேங்களா? அப்போ இது மூணுமே ஆண்பார் பிள்ளை தமிழுக்குரியவை. சிறுன்னு வரக்கூடிய மூணுமே ஆண்பார் பிள்ளை தமிழுக்குரியவை. அம்மானை, கிழங்கு, நீராடல். ஓகேங்களா? ஸோ பெண்பார் பிள்ளை தமிழ். ஸோ ஒரு பெண் என்ன பண்ணுறா, அம்மா கிட்ட போயிட்டு அம்மா இந்த கிழங்கை நீரால் கழுவட்டுமான்னு கேட்குறாரு, ஞாபகம் வச்சுங்க. அப்போ அம்மானை, கிழங்கு, நீராடல் இது மூணும் பெண்பார் பிள்ளை தமிழுக்குரியவை. ஓகேங்களா? அப்போ பொதுவான பருவங்கள் 7 என்னன்னு பார்த்தோம். ஆண்பார் பிள்ளை தமிழுக்கு எல்லாமே சிசின்னு வரும்னு பார்த்தோம். பெண்பார் பிள்ளை தமிழுக்கு அம்மா, கிழங்கு, நீரால் கழுவிட்டா. இதான் உங்களுக்கான ஷார்ட்கட். ஓகேங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐந்தாவது கொஸ்டின், புலவர்களுக்கு புலி எனப்படும் பருவம் எது? ஸோ புலவர்களுக்கு புலி என அழைக்கப்படும் பருவம் எது? ரொம்ப முக்கியங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க.
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அம்புலி பருவம். சி தாங்க. ஸோ ஏழாவது பருவமான அந்த அம்புலி பருவம் தான் வந்து பார்த்தீங்கன்னா புலவர்களுக்கு புலி என அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்து ஆறாவது கொஸ்டின், பிள்ளை தமிழ் இலக்கியத்தின் முன்னோடி யார்? ஸோ இது பாருங்கள், நம்ம அங்கே ஆழ்வார்கள் பற்றி பார்க்கும்போதே இதை நம்ம பார்த்துருப்போம். பிள்ளை தமிழ் இலக்கியத்தின் முன்னோடி யார்? சூப்பர். யாருங்க? பெரிய ஆழ்வார். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா ஒரு கடவுளே குழந்தையாக பாவித்து என்ன பண்ணியிருப்பார், பாடியிருப்பார். ஸோ கண்ணனை வந்து குழந்தையாக பாவித்து ஒரு முதல்ல பாடிட்டு இருப்பார். அதனால் பிள்ளை தமிழ் இலக்கியத்தோட முன்னோடி யாருன்னா பெரியாழ்வார் தான். ஓகேங்களா? அப்போ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து தமிழில் தோன்றிய முதல் பிள்ளை தமிழ். இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, மீண்டும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகங்க. தமிழில் தோன்றிய முதல் பிள்ளை தமிழ் எது? சூப்பர். இதுங்க குலோத்துங்க சோழன் பிள்ளைத்தமிழ். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ குலோத்துங்க சோழன் பிள்ளைத்தமிழ் தான் தமிழில் தோன்றிய முதல் பிள்ளைத்தமிழ். ஓகேங்களா? ஸோ இது யார் எழுதுனாங்க அப்படின்னா யார் எழுதுனாங்க? ஒட்டக்கூத்தர் தாங்க எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ குலோத்துங்க சோழன் பிள்ளைத்தமிழ் யார் எழுதியிருப்பாருன்னா ஒட்டக்கூத்தரால் எழுதப்பட்டதான் வந்து குலோத்துங்க சோழன் பிள்ளைத்தமிழ். இதனால ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா இது ஒரு தோன்றிய முதல் பிள்ளைத்தமிழ் எதுன்னு கேட்டாங்க, அது எழுதுனது யாருன்னு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அடுத்து இருக்குங்க. சரிங்களா? ஸோ முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் இது ரெண்டுமே குமாரகுருபரலால் எழுதப்பட்டது. இது திருக்குற்றால பிள்ளைத்தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குற்றாலம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் யார் வருவார்? திரிகூட ராசப்ப கவிராயர். ஸோ திருக்குற்றால உலா, திருக்குற்றால பிள்ளைத்தமிழ், திருக்குற்றால தலபுராணம், திருக்குற்றால சிலேடை, இது எல்லாமே திரிகூட ராசப்ப கவிராயர் வருவாருங்க. ஓகேங்களா? அப்போ திருக்குற்றாலம் வந்தாலே நீங்கள் அவரை தான் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போது குலோத்துங்க சோழன் பிள்ளைத்தமிழ் தான் தமிழ் தோன்றிய முதல் பிள்ளைத்தமிழ். அடுத்து பார்க்கலாம் பாருங்கள், குமரகுருபரர். ஸோ ஏன் நம்ம குமரகுருபரர் பற்றி பார்க்குறோன்னா பிள்ளைத்தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எதை எதிர்ப்பார்னு பார்த்தோம். ஸோ முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் எதிர்க்கார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அப்போ பாருங்கள் அவர் சார்ந்த கூற்றுகள். ஏன்னா நீங்கள் கொஸ்டினை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா குரூப் 4ஆக இருக்கட்டும், குரூப் 2வாக இருக்கட்டும், இந்த குமரகுருபரர் சார்ந்த ஒரு கேள்விகள் கண்டிப்பாக கேட்பாங்க. அவர் எங்கே பிறந்தார், இல்லை எங்கே வளர்ந்தார், அவரோட நூல்களில் பொருந்தாதது எது. ஸோ இந்த மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக அவரை பற்றி கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ ரொம்ப முக்கியங்க. குமரகுருபரின் ஊர் திருவைகுண்டம். ஆமாங்க, கூற்று 1 கரெக்டு தான். பெற்றோர் சண்முக கவிராயர், சிவகாமி சுந்தரி. பெற்றோர் வந்து சண்முக கவிராயர், சிவகாம சுந்தரி. ஓகேங்களா? ஆமாங்க, கூற்று ரெண்டாவது கூற்றும் சரிதாங்க. 5 ஆண்டுகள் பேசாமல் இருந்து திருச்செந்தூர் முருகன் அருளால் பேசும் திறன் பெற்றார். ஓகேங்களா? ஸோ 5 ஆண்டுகள் பேசாமல் இருந்து என்ன பண்ணியிருக்காரு? திருச்செந்தூரோட முருகன் அருளால் தான் வந்து ஒரு பேசும் திறனையும் பெற்றிருப்பார். ஆமாங்க, இங்கே 3 கூற்றுமே சரியாக இருக்கிறதுனால டி அனைத்தும் சரி. ஓகேங்களா? அப்போ குமரகுருபரோட ஊர் நல்லா ஞாபகம் வச்சுங்க, திருவைகுண்டம். அவரோட பெற்றோர் சண்முக கவிராயர், சிவகாம சுந்தரி. இவர் 5 ஆண்டுகள் பேசி வராமல் இருந்திருப்பார். அதுக்கப்புறம் திருச்செந்தூர் முருகன் அருளால் தான் வந்து பேசியிருப்பார். ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே வந்து சரியாக இருக்குது. அடுத்து பார்க்கலாம் பாருங்கள், குமரகுருபரரின் நூல்களில் பொருந்தாதது எது? ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டினுங்க. ஏன்னா நிறைய கொஸ்டின் இதான் கேட்குறாங்க, நூல்களில் பொருந்தாதது தான் நிறைய முறை கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகேங்களா? ஸோ இந்நேரம் நீங்கள் ஆன்சர் வந்து கெஸ் பண்ணிகிட்ருப்பீங்க.
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் தான் வந்து பொருந்தாதது. ஓகேங்களா? ஏன்னா எதுக்காக இதை நான் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறேன்னா, இவர் பாருங்கள் 5 ஆண்டு இவர்கிட்ட பேச்சு வராமல் இருந்துட்டு யாரோட அருளால் பேசியிருப்பார்? திருச்செந்தூர் முருகன் அருளால் தான் பேசியிருப்பார். அதனால் என்ன நினைப்போம் நம்ம? திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் வந்து இவர் தான் பாடியிருப்பார்னு நம்ம நினைப்போம். ஓகேங்களா? ஆனால் திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் இவர் பாடியிருக்க மாட்டார். ஓகேங்களா? அப்போது இப்படி இப்படி கூட கேட்கலாம் பாருங்கள். கூற்று 1, கூற்று 2. கூற்று 1, 5 ஆண்டுகள் பேசாமல் இருந்து திருச்செந்தூர் முருகன் அருளால் குமரகுருபரர் பேசினார். கூற்று 2, இதனால் இவர் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழை இயற்றினார். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி கூட கூற்று கேட்கலாம். அப்போ கூற்று 1 சரி, ஆனால் கூற்று 2 வந்து தவறு. ஏன்னா திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் யார் எழுதியிருப்பார்? பகழிக்கூத்தர் எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ பகழி கூத்தரால் எழுதப்பட்டதான் திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ். இதனெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். மற்றபடி மதுரை கலம்பகம், கந்தர் கலிவெண்பா, நீதிநெறி விளக்கம், இது எல்லாமே யாரோட நூல்? நம்ம குமரகுருபரர் நூல்கள் தான். ஓகேங்களா? ஸோ கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலா வள்ளி மாலை, நீதிநெறி விளக்கம், காசி கலம்பகம், திருவாரூர் மும்மணி கோவை, இது எல்லாமே யாரோட நூல்கள்ங்க? குமரகுருபரரோட நூல்கள் தான். ஓகேங்களா? சரி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து குமரகுருபரர் சார்ந்த நூற்றாண்டு எது? ஸோ குமரகுருபரர் வந்து எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் சி, 17ஆம் நூற்றாண்டு. ஸோ குமரகுருபரர் வந்து பார்த்தீங்கன்னா 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அடுத்து பாருங்க, குழந்தையின் 5 முதல் 6 மாத அசைவுகளை, ஆமாங்க நம்ம ஒரு 10 கொஸ்டின் பார்த்துட்டோம். இது வந்து 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இந்த வீடியோக்கான உங்களுக்கு கொஸ்டின் என்ன அப்படின்னா, குழந்தையின் 5 முதல் 6 மாத அசைவுகளை குறிக்கும் பருவம் எது? ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கொஸ்டினுங்க. இதுவும் எக்ஸாம்பிள் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. குழந்தையின் 5 முதல் 6 மாத அசைவுகளை குறிக்கக்கூடிய அந்த பருவம் எது? ஓகேங்களா? ஸோ ஒரு பொதுவான பருவம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். 7 பருவங்களில் ஒரு பருவம் வந்து குழந்தையோட 5-6 மாத அசைவுகளை வந்து பதிவு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பருவமாக இருக்கும். அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கிளியராக தெரியும். என்ன ஆன்சர் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை வெயிட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் நான் என்ன பண்ணிடுறேன், அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக அந்த 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கைஸ். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மனசார என்ன பண்ணுங்கள், ஸோ கொஞ்சம் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், கூடவே கொஞ்சம் என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக யாருனா வந்தால் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.